ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது பளிங்கு சபை எங்கிருக்கிறது என்பது பற்றி கூறப்போகிறேன். நடராஜருக்கு சிதம்பரத்தில் பொற்சபை, மதுரையில் வெள்ளி சபை, திருவாலாங்காட்டில் ரத்தின சபை, குற்றாலத்தில் சித்திர சபை, திருநெல்வேலியில் தாமிர சபை என பஞ்ச சபைகள் உள்ளன. நெய்வேலியில் திருத்தொண்டர் கோயிலில் உள்ள நடராஜர் ஆடும் சபை பளிங்கு கற்களால் ஆனது. இதுவே பளிங்கு சபை என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள நடராஜர் சிலைதான் உலகிலேயே மிகவும் உயரமான சிலையாகும். இதன் உயரம் 10 அடி 1 அங்குலம், அகலம் 8 அடி 4 அங்குலம். இதன் எடை 2420 கிலோ. இதுவே உலகின் அகலமான சிலையும் ஆகும். இதை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற முயற்சி நடக்கிறது. இந்த நடராஜர் சிலை ஐம்பொன்னால் ஆனது. நடராஜரின் அருகில் உள்ள சிவகாமி அம்பிகையின் உயரம் 7 அடி, 720 கிலோ எடையும் கொண்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.